Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இன்னைக்கு ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பது பதினேழு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நல்லா நம்ம ஒரு செழிப்பா ஆசீர்வாதமா இருக்கும் பொழுது நம்மளை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சொந்த பந்தங்களுக்கு, உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு நம்மளை ஞாபகம் இருக்கும். ஆனால் நம்ம சில நிலக்குலைந்து போய் ஒரு கஷ்டத்தின் மத்தியிலே, ஒரு பாடுகள் மத்தியிலே, இப்படி ஓரம் கட்டப்பட்ட நிலைமையில யாருக்கும் நம்மளை ஞாபகம் இருக்காது. ஒரு ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாலும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், அப்புறம் பேசட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் பொழுது எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா, எங்களோடு கூட பேசக்கூடாதா, இப்படி தான் இருப்பாங்க மனுஷங்க. நம்ம எதிர்பார்க்கிற எல்லா மனுஷங்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே சொல்கிறாரு, நானும் சிறுமையும் எளிமையுமானவன். நான் ஒரு சிம்பிளான மனுஷன், என்கிட்ட ஒன்றும் சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை. ஆனால் நான் ஆராதிக்கிற தேவனும் என் மேலே நினைவாக இருக்கிறார். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. நீங்கள் கூட நான்லாம் ஒன்றும் இல்லை பாஸ்டர், கஷ்டவாளி, வாய்க்கும் கைக்கும் போராடிட்டு இருக்கிறேன், வறுமையில் இருக்கிறேன், என்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை பாஸ்டர், என்னெல்லாம் யார் நினைக்க போகிறாங்க, அங்கலாய்க்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டா, உங்கள் மேலே நினைவாயிருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்துக்கிறார், புழுதியிலிருந்து எடுக்கிறார், ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற தேவன். உங்களை நினைக்கல, மனுஷன் நினைக்கலன்னு கலங்குறீங்களா? எங்கள் அக்கா நினைக்கல, எங்கள் தங்கச்சி நினைக்கல, எங்கள் உறவுகள் நினைக்கல, எங்கள் சபையில் என்ன அப்படியே ஓரம் கட்டுறாங்க பாஸ்டர், நான் ஏழை, என்னால் எதுவும் கொடுக்க முடியல, அதனால என்ன ஓரம் கட்டுறாங்க பாஸ்டர் நினைக்கிறீங்களா? உங்கள் மேல் நினைவாய் இருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். என் வாழ்க்கையில் எத்தனை நாட்கள் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறேன், எத்தனை நாட்கள் உதாசீனம் பண்ணப்பட்டிருக்கிறேன், எத்தனை நாள் உள்ளத்திலே குமுறி அழுது இருக்கிறேன். ஆனால் கர்த்தர் என்னை நினைத்தார். பைபிள் சொல்லுது, கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்க மேல நினைவாய் இருக்கிற, உங்க ஞாபகமாகவே இருக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை ஏற்ற நேரத்தில் உயர்த்தி எல்லார் கண்களுக்கு முன்பாய் ஆசீர்வதிப்பார். எங்கள் தலை குனிந்த இடத்துல உங்கள் தலையை நிமிர செய்வார். சந்தோஷம் தானே? நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இரக்கம் நிறைந்த தகப்பனே, உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற எங்கள் மேல் நினைவாய் இருக்கிற தெய்வம், இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வசனம் ஆறுதல் படுத்திட்டும் தேற்றட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.